இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசுங்கிறத ஒரு 1000 ரூபா அரசு அப்படின்னு அண்ணன் சீமான் நேற்று ஒரு தடவை தன்னுடைய திருவாயை திறந்து நாரி இருக்கிறார், சாரி கூறி இருக்கிறார். அண்ணன் இப்படி நாடுறது, சாரி கூறுறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஒரு 4-5 தடவை நாரி இருக்கிறாரு, சாரி கூறி இருக்கிறாரு. 1000 ரூபாய்க்கு பிறந்த 1000 ரூபா பயலுக எதுக்கெடுத்தாலும் 1000 ரூபாயா, பொங்கலுக்கா 1000 ரூபா, மகளிர் உரிமை தொகையா 1000 ரூபா, மாணவர் மாணவிகளுக்கா 1000 ரூபா, எதுக்கெடுத்தாலும் 1000 ரூபாயா அப்படின்னு அண்ணன் ஏற்கனவே பல தடவை நாரி இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு அத்தனை பேரும் அண்ணன் கூட சேர்ந்து நார்னாங்க, ஐ மீன் கூறினாங்க. அதுவும் இந்த கணித மேதை காளியக்கால்லாம் அதை கணக்கெல்லாம் போட்டு நாரிச்சே, சாரி கூறிச்சே. இந்த 1000 ரூபாய்க்கு இன்னைக்கு என்ன மதிப்பு, இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்த பயலுக 1000 ரூபாயை கொடுத்துவிட்டா அது ஒரு பெரிய சாதனைன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு அந்த அக்கா ஒரு மாதிரி நாரிச்சே, சாரி கூறுச்சே. இதுல மேட்ரு என்னன்னா எவ்வளவு கொடுக்குறாங்கன்றது முக்கியமே கிடையாது. அது 1000 ரூபாயா, 500 ரூபாயா, 200 ரூபாயா, 100 ரூபாயான்றது முக்கியமே கிடையாது. பறந்துபட்ட மக்களோட கைகளுக்கு நேரடியாக பணம் போய் சேர்ற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா 1000 ரூபாய்ங்கிறதுக்கு பல மதிப்பு இருக்குது. இல்லாதவங்க கையில் அது இருந்ததுன்னா அது ரொம்ப முக்கியமான பணம் தான். அம்பானி கையில் 1000 ரூபா இருந்ததுன்னா அது வெறும் பேப்பர் தான், அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. ஒரு காலத்தில் ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல, பில்கேட்ஸ் தன்னுடைய கையிலிருந்து கீழே விழற அந்த $100 நோட்டை குனிஞ்சு எடுக்கவே மாட்டார். ஏன்னா அதை குனிஞ்சு எடுக்கிற நேரத்தில் அதை விட அதிகமாக அவர் பணம் சம்பாரிச்சிருவாரு. ஸோ அதுக்கெல்லாம் அவர்கிட்ட எந்த மதிப்பும் கிடையாதுமாங்கல்ல. அந்த மாதிரி இருக்கப்பட்டவங்க கையில் 1000 ரூபா நோட்டு இருந்தால் அது வெறும் பேப்பர் தான், அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. பணம்ங்கிறது யாரோட கையில் எந்த சமயத்தில் இருக்குதுங்கிறத பொறுத்து தான் அதோட மதிப்பெல்லாம். ஸோ கொடுக்கறது 1000 ரூபாயா அதை விட கம்மியாங்கிறது மேட்ரு இல்லை, கொடுக்கணுங்கிற அந்த மனசு, அதை செய்யணுங்கிற தமிழ்நாடு அரசுடைய எண்ணம், அதை தான் நாம் பாராட்டணும். இப்போ காமராஜர் ஒரு காலத்தில் நூன் மீல் ப்ரோக்ராமை கொண்டு வரும்போது அப்போ சாப்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது, வெறும் கஞ்சி தான். வெறும் கஞ்சியை மட்டும்தான் மத்தியானத்தில் ஸ்கூல் பசங்களுக்கு ஊற்றுவாங்க. கேழ்வரகு கஞ்சி, அரிசி கஞ்சி, இந்த மாதிரி எதையாவது கஞ்சியாக வச்சு ஊற்றுவாங்க. அவ்வளவுதான், கடிச்சுக்கிறதுக்கு கூட ஒன்றும் இருக்காது, வெறும் கஞ்சி மட்டும்தான். அதுவும் ஒரு காலகட்டத்தில் ஸ்டேட் கவர்மெண்டால் மட்டுமே அந்த நூன் மீல் ப்ரோக்ராமை நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது ஃபோர்ட் ஃபவுண்டேஷனோட சப்போர்ட்டில் தான் அந்த ப்ரோக்ராம் நம்ம ஊரில் நடந்தது. அப்போவெல்லாம் அரிசி கஞ்சியே கிடையாது. அமெரிக்காவிலிருந்து மக்காச்சோளத்தை டின்னில் அடைச்சி அனுப்பிச்சு விடுவாங்க. அந்த மக்காச்சோளத்தை கஞ்சியாக வச்சு தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் அப்போ ஊற்றுனாங்க. எப்படியாவது இந்த ஸ்கீமை நடத்திடணும், இந்த மதியான உணவுங்கிற இந்த ஸ்கீமை நிப்பாட்டக்கூடாது, எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நடத்திடணும்னு அந்த தெளிவான புரிதல் அன்றைய ஆட்சியாளர்களுக்கு இருந்தது.
அதனுடைய பலனை தான் நாம இன்னைக்கு அனுபவிக்கிறோம். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் வசதி வாய்ப்புகள்லாம் வரும்போது கவர்மெண்ட் பட்ஜெட்லேயே அதை பண்ணும்போது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான் அது ஒரு முழுமையான மதிய உணவு திட்டமாக மாறுது. அது வரைக்கும் என்ன இருந்ததோ அதை வச்சு தான் சமாளிச்சாங்க. மேக்சிமம் கஞ்சியை ஊற்றி தான் சமாளிச்சாங்க. இந்த சீமான் மாதிரியான எச்சைகள்லாம் அன்னைக்கு இருந்திருந்தா என்ன பேசியிருப்பாங்க? காமராஜர் வெறும் கஞ்சியை ஊத்துறாரு, கஞ்சிக்காக கையேந்த வச்சுட்டாரு, கஞ்சி ஊத்திய காமராஜர், கஞ்சியை தவிர வேற எதையுமே கண்ணில் காட்டாத காமராஜர் அப்படின்னு தான் அவரை கரிச்சு கொட்டியிருப்பாங்க, கேவலப்படுத்தியிருப்பாங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பல விதத்தில் காமராஜர் அவமானப்படுத்தினாங்க, கேவலப்படுத்தினாங்க. நீ ஸ்கூல் நடத்துறியா இல்லை ஹோட்டல் நடத்துறியா, உனக்கு பள்ளிக்கூடத்தை நடத்துறது வேலையா இல்லை மத்தியான சோறு போடுறது வேலையா அப்படின்னு காமராஜரை பல மாதிரி கேவலப்படுத்தினாங்க. அந்த அவமானத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் அவர் அந்த ஸ்கீமை நடத்தினாரு. அவருடைய நோக்கம் தெளிவாக இருந்தது, என்ன தேவைங்கிறதுல அவர் தெளிவாக இருந்தார். என்னத்தை பண்ணியாவது வெறும் கஞ்சியை மட்டுமாவது ஊத்தியாவது மாணவர்களை ஸ்கூலுக்கு கொண்டு வந்துடணும், பசங்களை படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு வந்துடணும், அதுக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம்னு அந்த தலைவனுக்கு அன்னைக்கு இருந்த புரிதல் தான் தமிழ்நாட்டை இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. இந்த எச்ச சீமான்லாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து தொலைச்ச காமராஜர் காலத்துல சீமான்லாம் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிற ஒரு நிலைமை இருந்திருந்தா அவ்வளவுதான், நமக்கும் இந்த வாழ்க்கை கிடையாது, தமிழ்நாடு உருப்பிட்டு இருக்காத, காமராஜரை கேவலம் தான் படுத்தியிருப்பாங்க. நல்ல வேளை சீமான் வகையறாக்கள்லாம் லேட்டா பிறந்து தொலைச்சது, நாம தமிழ் தப்பிச்சோம், தமிழ்நாடு தப்பிச்சது, காமராஜரே தப்பிச்சுக்கிட்டாரு. நாம இதை இப்படி சொன்னோம்னா அன்னைக்கு காமராஜரே வெறும் கஞ்சியை மட்டுமே ஊத்தி சமாளிச்ச மாதிரி இன்னைக்கு இருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க அவ்வளோ பேருக்கு 1000 ரூபாயை கொடுத்து சமாளிக்கிறாங்க, இது எல்லாமே நல்ல திட்டம் தான் அப்படின்னு சொன்னோம்னா ஆமை குஞ்சுகள் ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கறதா நினைச்சுக்கிட்டு ரொம்ப விவரமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு ஒரு கேள்வியை கேட்பானுங்க. அதே காமராஜர் 50-60 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாரு, நீங்க 50-60 வருஷம் ஆண்டதுக்கு அப்புறமும் இப்படி 1000 ரூபா கொடுக்கணும், காலையில ஸ்கூல்ல சாப்பாடு போடணுங்கிற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா உங்க ஆட்சி சரியில்லைன்னு தானே அர்த்தம். மக்கள்லாம் 1000 ரூபா காசை ஆர்வமா எதிர்பார்க்கறாங்கன்னா என்ன அர்த்தம்? எதுவுமே பண்ணலன்னு தான் அர்த்தம், இங்க எதுவுமே சரியில்லைன்னு தான் அர்த்தம், எல்லாத்தையும் மாத்தணும்னு தான் அர்த்தம் அப்படின்னு ரொம்ப அறிவாளி மாதிரி ஆமை குஞ்சுகள்லாம் ஒரு கேள்வி கேட்பானுங்க. அடே தற்குறி முண்டங்களா, 500 வருஷம் ஆனாலும் யார் ஆண்டாலும் என்ன பண்ணாலும் ஒரு பரந்துபட்ட மக்களுக்கு எதுவுமே கிடைக்கலங்கிற நிலைமை இருந்துகிட்டு தான்டா இருக்கும். இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே இப்படி ஒரு நிலைமை இருக்க தான் செய்யுது. அது தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, இந்தியாவில் பல மாநிலங்களோட அரசுகள், உலகம் முழுக்க இருக்கிற அரசுகள் எல்லாமே எதை நோக்கி நகருதுன்னா, அதெல்லாம் எதை கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுதுன்னா, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சரிசமமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் எல்லா வசதிகளும் கிடைக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுது. ஆனால் பிராக்டிக்கலாக அப்படி நடக்க மாட்டேங்குது. ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியெல்லாம் நடக்குது, ஆனால் அதனுடைய பலன்கள் எல்லாத்துக்கும் போய் சேர மாட்டேங்குது.
ஏகப்பட்ட பேர் அதிலிருந்து விடுபட்டு போயிடுறாங்க. 500 ரூபா 1000 ரூபாய்க்கு போராடுற நிலைமையிலெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கவர்மெண்ட் ஏதாவது சப்போர்ட் பண்ணியே ஆகணுங்கிற நிலைமையெல்லாம் கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக செய்யணும். ஒரு சமூக நல அரசுங்கிறது, ஒரு மக்கள் நல அரசுங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கணும். அடித்தட்டு மக்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்கறது, இன்னும் பிற வசதிகளை எல்லாம் செஞ்சு கொடுக்கறதுங்கிறது தான் ஒரு மக்கள் நல அரசுடைய தலையாய கடமையாக இருக்கணும்டா கூமட்டைகளா. அதை தாண்டா தமிழ்நாடு அரசு செய்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திராவிட கட்சிகள் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இதை அறிவு கட்ட ஆம குஞ்சுகள்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தர் அமெரிக்காவிலிருந்து குடும்பத்தோட வந்திருந்தாரு. அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான், அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாரு. அவருக்கு 2 வாரிசுகள், ஒரு ஆண் ஒரு பெண். அவங்க அங்கே குடும்பத்தோட ரொம்ப நாளாக இருக்கிறாங்க. அந்த அவருடைய 2 வாரிசுகளுமே அமெரிக்கன் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்குது. அந்த பாப்பா கிட்ட நான் கேட்டேன், ஏம்மா அமெரிக்காவில் மத்தியான சாப்பாடுலாம் எப்படிமா, ஸ்கூலில் என்னம்மா கதை அப்படின்னு கேட்டால் அது தெளிவாக சொல்லுது, அமெரிக்காவில் இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது மத்தியான சாப்பாட்டை கையோடு எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இவங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகலன்னா ஸ்கூல்லேயே கொடுப்பாங்க. ஆனால் $3 பே பண்ணணும். அப்போதைக்கு அவங்ககிட்ட காசு இல்லைனாலும் அவங்க நேமை நோட் பண்ணிக்குவாங்க, அப்புறம் பேரண்ட்ஸ் கிட்ட வாங்கிக்குவாங்க. ஸோ $3க்கு அங்கே மத்தியான சாப்பாடு ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க. நீங்கள் அமெரிக்காவில் ஒரு நல்ல மத்தியான சாப்பாட்டை சாப்பிடணும்னா வெளியில் மார்க்கெட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு $10 செலவு பண்ணணும். ஆனால் அதே சாப்பாட்டை இங்கே ஸ்கூலில் $3க்கு கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? கன்செஷனில் ஏன் கொடுக்குறாங்க? அதுக்கான அவசியம் எங்கேருந்து வருது? ஏன்னா நீங்கள் $10 $15 பணமெல்லாம் கேட்டிங்கன்னா அங்கே ஏகப்பட்ட குழந்தைகள் மத்தியானம் பட்னி தான் கிடக்க வேண்டி வரும். ஏன்னா அங்கேயும் ஏகப்பட்ட ஏழை குடும்பங்கள் இருக்குது. ஸோ $3க்கு கொடுத்தா மட்டும்தான் அவங்களால சாப்பிட முடியும். அதனால தான் அந்த விலைக்கு அங்கே கொடுக்குறான். இந்த $3 வாங்கக்கூடாது, ஃப்ரீயாக சாப்பாடு போடணுங்கிற அந்த குரல்கள்லாம் அமெரிக்காவில் ரொம்ப நாளாக ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. கொரோனா காலத்தில் ஒரு 2 வருஷம் கம்ப்ளீட்டாக மதிய சாப்பாடை ஃப்ரீயாலாம் அங்கே போட்டாங்க. $80,000 பர் கேபிட்டா, முதலாளித்துவத்தின் சாம்பியன், உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு, அப்படியே பொருளாதார வெற்றியில அமெரிக்கா கிட்டேயே யாருமே நெருங்க முடியாது, $26 ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்லாம் பெருமை பீத்துற அமெரிக்காவில் எதுக்கு $3க்கு மத்தியான சாப்பாடு கொடுக்குறான்? ஏன்னா எவ்வளவு பெரிய பொருளாதார வளர்ச்சியா இருந்தாலும் ஒரு பெரிய கூட்டத்துக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. அதை சரி பண்ணவே முடியல. நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற பிரச்சனை தான். அரசாங்கம் தலையிட்டு அவங்க ஏதாவது பண்ணி இந்த 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்குற மாதிரி ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்து தான் ஓரளவுக்கு அந்த ரொம்ப கீழே இருக்கிற மக்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுதான் நம்ம ஊர்லயும் நடக்குது, உலகம் முழுக்க நடக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணனுக்கு இந்த 1000 ரூபாயை பார்த்து இப்படி வயிறு எரியுது, இதை இப்படி கேவலப்படுத்துறாரு. அந்த பக்கம் அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் குரோனிக் கேபிட்டலிஸ்டுகளுக்கெல்லாம் அவ்வளவு அள்ளி கொடுக்குறாங்கல்ல, ஆயிரம் ஆயிரம் கோடி அள்ளி கொடுக்குறாங்கல்ல, ஸ்டிமுலஸ் பேக்கேஜ், இன்சென்டிவ், டேக்ஸ் கன்செஷனு, இன்னும் என்னென்னமோ பேர்ல ஆயிரம் ஆயிரம் கோடிகளை அள்ளி கொடுக்குறாங்களே, அதை பத்தியெல்லாம் ஏன் அண்ணனுக்கு வயிறு எரியவே மாட்டேங்குது, எப்பயுமே பேசவே மாட்டேங்கிறாரு? ஏன்டா ஆமை குஞ்சுகளா, உங்கள்கிட்ட இது யார்கிட்டயாவது இதுக்கு பதில் இருக்குதாடா? வெறும் $2000 பர் கேபிட்டா இன்கம் இருக்கிற ஒரு நாட்டில் ஒருத்தர் ஒரு கல்யாணத்துக்கு 5000 கோடி செலவு பண்றாரு. இதெல்லாம் ஏன் சீமானுக்கு அநியாயமாவே தெரியறதில்ல? ஐயோ என்னையா இது அநியாயம்? $2000 தான் ஒரு சராசரி இந்தியனுடைய தனிநபர் வருமானம். மாசம் ஒரு 10,000 15,000க்கே இத்தனை கோடி பேர் நாய்படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஒரு கல்யாணத்துக்கு 5000 கோடி ஒருத்தர் செலவு பண்றாருன்னா என்னையா இது? எப்படியா அவற்றை இவ்வளவு பணம் சேருது? என்னையா இது சிஸ்டம் அப்படின்னு என்னைக்காவது மறந்து போயாவது சீமான் பேசியிருக்கிறாரா? இந்த 1000 ரூபாயை பார்த்து மட்டும் இந்த எச்சைக்கு ஏன் அப்படி வயிறு எரியுதுன்னு நான் கேட்கிறேன். ஆமை குஞ்சுகள்லாம் பின்பாட்டு பாடுறீங்களா? உங்களுக்குலாம் அறிவு கூந்தல்னு ஏதாவது இருக்குதாடா? அதுவும் இந்த ஃப்ரீ பஸ் மேல சீமானுக்கு இருக்கிற வன்மை இருக்குதே, உண்மையான தமிழின விரோதிகள் தமிழ் துரோகிகளுக்கு கூட அப்படி இருக்காது. உண்மையான தமிழின விரோதி தமிழ் துரோகிங்கிறத இந்த எச்ச சீமான் தான். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போட்ட மீட்டிங்ல சீமான் இந்த பீத்த கதையை சொல்றாரு. அதாவது அவருக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா சொன்னாங்களாம், இந்த ஃப்ரீ பஸ் வந்ததுக்கு அப்புறம் பெண்களை ரொம்ப கேவலப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த ஃப்ரீ பஸ்ஸை பெண்களை கேவலப்படுத்துறதுக்காக தான் கொண்டு வந்ததாம். ஏன்னா அந்த ஃப்ரீ பஸ்ஸில் ஏறும்போது பெண்களை அந்த கண்டக்டர் சுத்தமாக மதிக்கிறதே இல்லையா, அது அந்த அம்மாவுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குதான். அந்த அம்மா இவர்கிட்ட புலம்புச்சா, இவரு மேடையை போட்டு ஆமை குஞ்சுகள்கிட்ட இந்த பீத்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன்டா எச்சைகளா, கண்டக்டர் மதிச்சா என்ன மதிக்கலாம் என்ன? அது கவர்மெண்ட் பஸ்ரா, கண்டக்டர் அதுக்கு ஓனர்லாம் ஒன்றும் கிடையாது. அவரு ஜஸ்ட் அதில் ஒரு எம்ப்ளாயி, ஒரு சர்வெண்ட்டு, அவ்வளவுதான். மகளிர்கள்லாம் அவ்வளவு உரிமையோடு அந்த பஸ்ஸில் பயணம் போகிறாங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, இது என்ன உங்க அப்பா மூட்டு பஸ்ஸா, நீ ஃப்ரீயா ஏறிக்கிட்டு போறதுக்குன்னு. அது இன்னைக்கு உண்மையாயிருச்சு. ஆமா, இது எங்க அப்பா மூட்டு பஸ் தான், எங்க அப்பா எனக்காக விட்ட பஸ் தான் அப்படின்னு மகளிர் பெண்கள்லாம் அவ்வளவு உரிமையோடு அதில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ஆயிரக்கணக்கான பெண்கள் அவ்வளவு உரிமையா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த எச்ச மேடையை போட்டு பெண்களை எல்லாம் அது கேவலப்படுத்துதுன்னு பேசுறான்னா என்ன சொல்றது? யார் உண்மையான தமிழின விரோதி? சீமான் தான் உண்மையான தமிழின விரோதி, தமிழ் துரோகி. இதை சீமான் சொல்லும் போதே கீழே உட்காந்துருக்கிற ஆமை குஞ்சுகள்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கணும்ல. ஏங்க, யாரோ ஒரு கண்டக்டர் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பெண்ணை மதிக்காம கூட இருந்திருக்கலாம். 1000 பஸ் ஓடிக்கிட்டு இருக்கிற இடத்துல 1 2 அந்த மாதிரிலாம் நடக்க தான் செய்யும். அதுக்காக அந்த ஸ்கீமையே நீங்க கேவலப்படுத்துவீங்களா அப்படின்னு சீமானை திருப்பி கேட்டிருந்தா அதுக்கப்புறம் சீமான் பேச மாட்டாரு. ஆமை குஞ்சுகளான நீங்கெல்லாம் அண்ணன் சொல்ற அத்தனைக்கும் ஆமா ஆமான்னு மண்டையாடிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் அண்ணன் இதுவும் பேசுவார், இன்னமும் பேசுவார், நம்மளோட குடியை கெடுக்கிற அத்தனை வேலைகளையும் தவறாம செய்வார். அதே மாதிரி இந்த மாட்டு பீத்த கதை அதையும் அண்ணன் விடுறதில்ல. முந்தா நேத்து போட்ட மீட்டிங்கில் கூட அந்த மாட்டு பீத்த கதையை சொல்லியிருக்கிறாரு. மாடுங்கிறது நம்ம இதில் எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? மாட்டை ரேஷன் கார்டில் சேர்த்த ஆட்களை எல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? மாட்டு பேரை ரேஷன் கார்டில் சொருவன ஆட்கள் நம்ம ஆட்கள். அந்த காலத்தில் நம்ம ஆளுங்க எடுத்த குரூப் போட்டாவையெல்லாம் பாருங்க, நடுவாண்ட மாடு தான் நிற்கும், மாடு நம்ம குடும்பத்தில் ஒருத்தர்ரா அப்படின்னு பீத்த மாட்டு கதையை நேற்று ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு. ஏன்டா ஆமை குஞ்சுகளா, யாரு குடிக்க கெடுக்கிற வேலைடா இது? தமிழ் சமூகத்தை எத்தனாயிரம் வருஷங்கள் பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போயிடணும்னு உங்க நொன்ன கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாரு. நான் கேட்குறேன், உங்க நொன்ன வீட்டில் எத்தனை மாடுறா இருக்குது? இத்தனை தடவை வாயிலேயே மாடு மாடுன்னு அழல்னு அளந்துருக்கிறாருல. அண்ணன் வளர்க்குற மாடுகள் எத்தனை? அண்ணன் மகன் தினமும் எத்தனை மாட்டு சாணி அள்ளி அந்த பக்கம் கொட்டி விட்டு தான் அப்புறம் ஸ்கூலுக்கு போறான். ஏண்டா எச்சைகளா, நாம் தமிழர் கட்சி சார்பாக வளர்க்கப்படுற மாடுகள் எத்தனை? அண்ணன் சீமான் பர்சனலாக வளர்க்குற மாடுகள் எத்தனை சொல்லுங்க? யாராவது பார்த்துருக்கிறீங்களா? ஒரு மாடு, ஒரே ஒரு மாட்டு கண்ணுக்குட்டியை அண்ணன் வளர்த்து நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அன்னைக்கு அண்ணன் வீட்டை காட்டுறாங்க, அதுல வெளிநாட்டு பிரீடு நாய் ஒன்று தான் நல்லா கொழு கொழுன்னு செழிப்பாக படுத்திருக்குதே தவிர ஒரு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டியை கூட அண்ணன் வீட்டில் காணாம். நாட்டு மாடு வேண்டாம், கண்ணுக்குட்டி கூட அண்ணன் வீட்டில் இல்லை. என்னடா இது பித்தலாட்டம், என்னடா இது அயோக்கியத்தனம்? காலங்காலமாக நூலிபான்கள் தான் நமக்கு வகுப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே பசுமாடு இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு அத்தனை லட்சுமியும் வரும். பசுமாடு ஒன்று வளர்த்தாலே போதும், வறுமைங்கிறதே இருக்காது. அத்தனை சாமிகளும் நம்ம வீட்டில் வந்து கூடி கும்மி அடிக்கணும்னா பசுமாடு வளர்க்குறது ஒன்று தான் வழி அப்படின்னு ஐயர்மார்கள் நமக்கு வளைச்சு வளைச்சு காலங்காலமாக வகுப்படுத்தாங்க. என்னைக்குமே ஐயர்கள் மாடு வளர்த்ததே கிடையாது. ஏன் நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய அந்த லட்சுமிகள்லாம் ஐயர் வீட்டுகளுக்கு போக தேவையில்லையா? ஏன் ஐயர்கள் மாடு வளர்க்கல? ஏன்னா இதெல்லாம் மண்டையை கழுவுற வேலை, எச்ச பிச்ச வேலை. அதைத்தான் இப்போ சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. வாங்குற காசுக்கு மேல அண்ணன் கூவிட்டு இருக்கிறாரு. RSS காரனே பேச துணியாத, பேச பயப்படுற விஷயங்களை எல்லாம் அண்ணன் ரொம்ப சர்வசாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பசுமாட்டை வச்சு பொழைக்கிற RSS காரனே உங்களை எல்லாம் ஆடு மாடு மேய்க்க வைப்போம்னு ஓப்பனா சொல்ல மாட்டான். இந்த எச்ச சொல்றான்னா யாரா தமிழன விரோதி, யாரா தமிழ் துரோகி? இதுல உங்க நொன்னா பிஜேபியோட பி டீம்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் பொத்துக்கிட்டு வந்துருது. நாக்பூரை நக்கிற நாயை நாக்பூரை நக்கிற நாயின்னு தான் சொல்ல முடியும், வேற என்னன்னு சொல்ல முடியும்? இந்த பசுமாட்டு பீத்த கதையெல்லாம் RSS காரன் தான் சொல்லுவான், அதுக்கப்புறம் சீமான் தான் சொல்லுவாப்புல, வேற யாரும் இதை சொல்ல மாட்டாங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.